DMK ஆளுங்க தான் நம்ம சந்தில் இருக்கிறாங்க, அவங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா வந்து அதே மாதிரி அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணவும் எனக்கு சரியாகவே அது புரியல. ஏன்னா எல்லாம் தமிழில் போட்டதுனால அந்த புரியல அது எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு. அதுக்கப்புறமா திருப்பி அவங்கள வச்சு தான் ஃபில்அப் பண்ணி இனி தான் நான் ஃபார்மே கொடுத்தேன். வாங்கி பத்து நாள் வீட்டிலே வச்சு நம்மளுக்கு எதுவுமே புரியல. யாரை கேட்டாலும் யூடியூப்பை பாரு யூடியூப்பை பாருன்ட்டாங்க. யூடியூப்பில் பார்த்தாலும் அது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஒருத்தவங்க இப்படி பண்ணு, ஒருத்தங்க ஏன்னா எங்கள் அப்பா இறந்துட்டார், ஒருத்தர் டெத் சர்டிஃபிகேட் வைக்கலான்றாங்க, ஒருத்தர் வைக்கக்கூடாதுன்றாங்க, அம்மா இது வைன்றாங்க. ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தால் கடைசியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர்கிட்ட போய் கேட்டேன், ஃபில்அப் பண்ணி கொடுத்தாரு. அதில் மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஆஃபீஸர் கூடயும் ரெண்டு ரெண்டு கட்சிக்காரங்க வந்து நம்ம இதை பொறுத்த வரைக்கும் DMK ஆளுங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க நம்மளுக்கு ஃபுல்லாக.
யாரு? ஆ.
மற்றபடி வேறு யாரும் நம்மளுக்கு அவங்க மூஞ்சல, ஏன்னா இவங்க தான் ஃபுல்லாக இறங்கி வராங்க.
ம்.
மற்றபடி ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது நம்மளுக்கு இங்கே யார் மாவட்டம் யார் வட்டச்சு அது எதுவுமே தெரில. ஏன்னா இந்த ஆட்சியில் இருக்கும்போது அடிக்கடி அவங்கள பார்க்குறோம். ஏன் இதே சந்தில் டெப்டி சிஎம் அடிக்கடி நாலஞ்சு வாட்டி வந்துட்டு போயிட்டார் என் கடை பக்கத்தில்.
ம்.
இங்கெல்லாம் வந்து நீங்கள் நிற்கிற இடத்துலலாம் அவர் வந்து நின்றுட்டு போயிருக்காரு.
ம்.
அதனால தெரியுது அவங்களுக்கு. நம்மளுக்கும் என்னென்னா அந்த அளவுக்கு படிப்பு இல்லாதனால அவங்கக்கிட்ட கேட்குறோம், சொல்கிறாங்க. மற்றபடி அந்த பிகிவ்லாம் பண்ணுறதில்ல, இது அதுன்ட்டுல கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
நம்ம பிஎம்மோட வேலையை என்னென்னா பப்ளிக் வந்து பேனிக்லேயே இருக்கணும்.
ம்.
நோட்டு செல்லாதுன்னு அவர் கம்மி கம்மியாக இப்போ ரெண்டாயிரரூவா அவர் பண்ணதுனால என்ன பண்ணார், நைட் எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல செல்லாது ரெண்டாயிரரூவான்னு பொறுமையாக அப்படியே ஸ்லோவாக ஸ்லோவாக கம்மி பண்ணிட்டார். அப்போ அந்த பழைய நோட்டும் அதே மாதிரி பண்ணியிருக்கலாம்ல. திடீர்னு நைட் எட்டு மணிக்கு வருவாரா, பேரே பாயோ ஏ ரூபா சலேகானை அப்படின்ட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சுட்டு போயிட்டார். ஆனால் எத்தனை பேர் எவ்வளோ எவ்வளோ நம்மளாம் வந்து கீழ்த்தரமாக நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்க்குறோம். எல்லாருமே எடுத்துன்னு போய் பேங்க்குங்க இல்லாமல் அக்கௌண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் அவர் நம்மளை பார்க்கணுன்றாரு. கடவுள் தான் இருக்கிறாரு, வேறு எதுவும் இல்லை. கடைசியாக எல்லாருமே பீகார்காரங்க வந்துடுவாங்க. நம்மளாம் இதே மாதிரி மைக் பிடிச்சின்னு போய் கேட்டுன்னு கேட்டுன்னு சுற்ற வேண்டியதான். இன்றைக்கி மைக் பிடிக்கிறோம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு எல்லாம் தட்டு பிடிப்போம். பீகார்காரங்க ஓனர் ஆகிடுவாங்க. நம்மளாம் வந்து வேலை செஞ்சுட்டு அவனுக்கு வேலை கீழே போயிடுவோம். ஃபஸ்ட்டு வேலைக்கு வந்தாங்க, இப்போ ஓனர் ஆகிட்டாங்க அவங்க. இதேனால தான் அவங்க எல்லாமே ஒன்று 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 சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றாக்கி விட்ருவாங்க.